எங்கே வந்து நல்ல நீர் வளம், நிலவளம் எல்லாம் சூப்பராக இருக்குது, அங்கே வேலைகள் நல்லா பரபரப்பாக இருக்கும். யாரும் சும்மா வெட்டியாக இருக்க மாட்டாங்க, வேலை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேரளா மாதிரியான நீர்வளம் நிலவளம் மிகுந்த ஒரு மலைவளம் அற்புதமான அங்கெல்லாம் வேலைகள் அதிகமாக இருக்கும், சும்மாவே இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்க வந்து ஓய்வாக இருக்கிறதுக்கே அங்கே வாய்ப்பு இருக்காது. வேலை இல்லாமல் அவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ வேலைகள் இருக்கும். வேலை செய்கிறதுக்கு ஆள் தான் கிடைக்காது இயற் இயல்பாகவே. இந்த மாதிரி பசுமையான இடங்கள், உதாரணத்துக்கு நம்ம கேரளாவை எடுத்துக்கோங்க. த இந்தியாவில் பார்த்திங்கன்னா அது போன்ற ஒரு வளம் மிகுந்த ஒரு மாநிலம் வேறு எங்கேயுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அங்கெல்லாம் மக்கள் என்னன்னா தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. ஒரு அவங்க பேசுகிறது தேவையாக இருந்தால் மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா அவ்வளோ அவங்களுக்கு செய்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கும், பயனுள்ள வேலைகள். தேவையில்லாத வேலைகளே அவங்க செய்ய மாட்டாங்க பெரும்பாலும். தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத பேச்சு அவங்களுக்கு இருக்காது. எங்கே வந்து தேவையில்லாமல் பேசுவாங்க, தேவையில்லாத செயல்களை செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிலவளம் நீர்வளம் குறைந்த பகுதி, வறட்சியான பகுதி, அங்கே தான் மக்கள் வந்து தேவையில்லாமல் பேசிட்டு, வேலை வெட்டி இல்லைன்னா என்ன பண்ணுறது, வெட்டியாக உட்காந்து தேவையில்லாமல் பேசுவாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, வன்முறை வீரம் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு அங்கே வேலை இருக்கணும்ல. வேலைங்கிறது என்ன தெரியுமா, ஒவ்வொருத்தரும் தான் யாருன்னு நிரூபிக்கிற ஒரு வழிமுறை. அப்போ இந்த மாதிரி பசுமையான இடங்களில் பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட தண்ணி வசதி உள்ள இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு அவங்க வேலையை தான் நம்புவாங்க. ஏகப்பட்ட வேலை கிடக்குது, என்னால் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை கிண்டெல்லாம் தேவையில்லாத பேச்செல்லாம் வச்சுக்காம வேலையில் தான் அவங்க தான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு வேலையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. எங்கே வந்து மழை வளம் கம்மியாக இருக்குது, தண்ணி வளம் கம்மியாக இருக்குது, நீர் வளம் கம்மியாக இருக்கோ, ஏன் அப்போ அங்கே வந்து வேலை இல்லாமல் இருக்கும், வேலையே இருக்காது, வேலையும் செய்ய முடியாது. தண்ணி இருந்தால் தானே விவசாயம் பார்க்க முடியும், இதெல்லாம் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க தேவையில்லாத பேசுவாங்க, அப்போ சண்டை போட்டுப்பாங்க. சண்டை போட்டு தான் தான் யாருன்னு நிரூபிச்சுப்பாங்க. அதுவே அங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்க, நல்லா மழை பெய்யுது, இந்த வருஷம் நல்ல மழை, ஒரு நாலஞ்சு வருஷமாக மழையே கிடையாது, வறண்டு போயிடுச்சு, யாருக்குமே வேலை இல்லை, எல்லாரும் என்னடா வேலை கிடைக்காதான்னு ஏங்கி கிடக்குறாங்க. அப்போ சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து தேவையில்லாமல் பேசி தான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக சண்டை போட்டுப்பாங்க. அதுவே வந்து திடீர்னால மழை வந்துருச்சு, அந்த வருஷம் பயங்கர மழை வந்துருச்சு, எங்கே பார்த்தாலும் பசுமை, எல்லா கிணறு நிரம்பி போச்சு, எல்லா ஏரி குளம் எல்லாம் நிரம்பி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் உட்காந்து வெட்டியாக பேசாமல் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. தான் யார் நிரூபிக்கிறதுக்காக வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. விவசாயம் வே தண்ணியை பாய்ச்ச வேண்டியது, நவ நாற்று நட வேண்டியது, அடுத்து பண்ண வேண்டியது, எடுத்து பண்ண வேண்டியது, வாழையை நட வேண்டியது, தண்ணி பாய்ச்ச வேண்டியது, பரபர செய்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கே பரபரப்பாக இருப்பாங்க. நேரமே இருக்காது, அந்த அளவுக்கு பரபரப்பாக இருப்பாங்க. அப்போ தேவையில்லாமல் அவங்க பேசுறது சும்மா வெட்டியாக உட்காந்து நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக சண்டை போடுறதோ, தேவையில்லாமல் பேசுகிறதோ, மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி பேசுகிறதோ அது அவங்ககிட்ட இருக்காது. பார்த்தீங்களா, ஒரு தண்ணீருங்கிறது அவங்க வாழ்க்கை முறையை எப்படி மாற்றுது பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராஜஸ்தான், அதுபோல் அரேபிய பாலைவனத்தில் வாழ்ந்த அந்த இஸ்லாமியர்கள் கடந்த காலங்களில் அவங்கெல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ப அவங்க தனி ஒன்றுமே பண்ண முடியாது. வெயில் கடுமையாக அடிக்கும், பகலில் போய் எந்த இதுவும் பண்ண முடியாது, ஒரே மணலாக இருக்கும். அப்போ அவங்க விவசாயமும் பண்ண முடியாது, வேலையும் செய்ய முடியாது. நைட்டை பார்த்தா பனியாக இருக்கும், அங்கே வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம். வெட்டியாக உட்காந்துக்கிட்டு என்னடா பண்ணுறது, மற்றவங்கள வேலை செய்யவும் விட மாட்டாங்க. பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னுவாங்க. இதுவே ஏன் வேலைக்கு போகக்கூடாது அப்படி? வேலை இருந்தால் தானே போடுவாங்க. வேலையே நிறைய தலைக்கு மேலே இருந்தால் பெண்களை யாராவது தடுக்க முடியுமா? ஏன் பெண்களை வேலைக்கு போகக்கூடாதுங்கிறாங்க? வறட்சியான பகுதிகளில் தான் அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் விதிப்பாங்க. ஏன்னா அங்கே ஏற்கனவே அங்கே வேலை இல்லை, அதனால பெண்களை வேலைக்கு போக வேண்டாம், ஆண்களுக்கே இங்கே வேலை இல்லை. இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கும் நடக்கிற அந்த வேலையை வேலையை பிடிப்பதற்கான போட்டின்னு ஒன்று இருக்குல்ல. எனக்கு இன்றைக்கி வேலை கிடச்சிருச்சு, நாளைக்கு இந்த ஒரு வாரத்துக்கு எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ஒரு போட்டி நடக்குதுல்ல. அந்த போட்டியில் எங்கே வேலை குறைவாக இருக்கோ, எங்கே வறட்சியான பகுதி இருக்கோ அங்கே வேலையை கண்டு வேலைக்காக போட்டி நடக்கும். வே வேலை செய்வதற்கான போட்டி, வேலையை கிடைப்பதற்கான போட்டி நடக்கும். அந்த போட்டியில் என்ன பண்ணுவாங்க, ஆண்கள்லாம் சேர்ந்து பெண்கள் நீ வீட்டில் உட்காந்துக்கோ, ஏன்னா வேலையே கம்மியாக இருக்குது, ஆண்களுக்கே இங்கே வேலை பத்த மாட்டேங்குது, நீங்கள் வேறு அங்கே வந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எங்கே வே எங்கே பொழப்பு வேறு மண்ணை போடாதீங்க, வீட்டில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி இந்த வறட்சியான பகுதிகளில் தான் பெண்களை வேலை செய்ய விடாமல் தடுப்பாங்க. அதுவே வந்து ஒரு கேரளா அப்படின்னு வச்சுக்கோங்க, கேரளா மாதிரி பசுமையான இடத்துல போய் அங்கே போய் பெண்கள்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? ஏன்னா அங்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஏகப்பட்ட செய்வதற்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, அவ்வளோ பசுமையாக இருக்குது. அப்போ ஏ அப்போ அங்கே அவ்வளோ வேலை இருக்கும்போது எதுக்கு நீங்கள் பெண்கள்லாம் வீட்டில் உட்காடுறீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி பெண்களை வேலை செய்ய விட்டுருவாங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஒரு சு இப்போ வேலை, அப்போ அவங்களுடைய சிந்தனை இப்போ எந்த இஸ்லாமிய கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஏன் வேலைக்கு போகாமல் பர்தா போட்டுட்டு, சில நாடுகளில் இப்போ முன்னேறி இருக்குது, துபாயிலெல்லாம் முன்னேற்றம்லாம் வந்துருச்சு. ஆனால் பல நாடுகளில் இந்த பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நாடுகளில் ஏன் பெண்களை அடிமைப்படுத்தாங்கன்னா அங்கே வேலை கிடையாது, ஆண்களுக்கே அங்கே வேலை கிடை கிடையாது. ஆண்களுக்குள்ள வேலையை பிடிப்பதற்கான போட்டி அது கடந்த காலங்களில் இருக்கும்போது வே இப்போ பெட்ரோல்லாம் வந்ததுனால தான் அவங்க நிலைமை மாறிப்போச்சு. அப்போ கடந்த காலங்களில் ஆண்களுக்கே வேலை இல்லாத போது வேலையை வேலையை பிடிப்பதற்கான போட்டி ஆண்களுக்குள்ளே நடக்கும்போது அப்போ பெண்களுக்கு நீங்கள் ஏமா அந்த போட்டியில் கலந்துக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, ஆண்களுக்கே இங்கே வேலை இல்லை, பேசாமல் வீட்டில் உட்காருங்க, பர்தா போட்டு வீட்டில் உட்காந்துங்க, முகத்தை மூடிக்கோங்க அப்படின்னு சொல்லி பெண்களை வீட்டில் உட்கார வச்சுருவாங்க. இது வந்து அந்த இது பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்லேயும் இது நடக்கும். இது மாதிரி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இது நான் எங்கெல்லாம் வறட்சியாக இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் இருக்காது, பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்காது, பெண் உரிமை மறுக்கப்படும், பெண்களுக்கு உழைப்பு, தொழில், கல்வி எல்லாமே மறுக்கப்படும். எங்கே வறட்சியாக இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எதுக்கு படிக்க வரீங்க, உங்களுக்கு தான் இது வறட்சியான பகுதி, உங்களுக்கு எதுக்கு படிப்பு, படித்து முடிச்சு என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் தொழிலாக பண்ண முடியும் அப்படின்னு கடந்த காலங்களில் யோசித்தாங்க. இன்றைக்கி வந்து மழை பெஞ்சாலும் சரி பெய்யலைன்னாலும் சரி இன்றைக்கி வந்து கல்விக்கும் தொழிலுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
எல்லாம் ஏற்றுமதி, எங்கேயாவது வளமான பகுதியிலேருந்து உணவை இறக்குமதி பண்ணிக்கலாம். ஆனால் கடந்த காலங்களில் இறக்குமதி ஏற்றுமதியெல்லாம் வியாபாரம்லாம் கிடையாது. அவங்கவுங்க பகுதியில் உற்பத்தி ஆகிறதான் அவங்கவுங்க பகுதிக்கு சாப்பாடு அப்படின்ற மாதிரி இருந்ததில்ல. அப்போ அந்த கடந்த காலங்களில் அவங்களுடைய வாழ்க்கை முறை இப்படியாக இருந்திருக்கு. அப்போது தண்ணீர் வளம் தான் நீ ஒரு ச ஒரு நல்ல மழை வளம், நல்ல நீர் வளம், நில வளம் இருக்கிற பகுதியில் தான் அங்கே சமத்துவம் இருந்திருக்கு கடந்த காலங்களில். எங்கெல்லாம் வறட்சியாக இருக்கோ, எங்கெல்லாம் வேலைவாய்ப்பு குறைக்கோ, அங்கெல்லாம் தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத சட்டங்கள், பெண்களை அடக்குவது, பெண்களை அடக்குவதற்காக எங்கெல்லாம் வறட்சியான பகுதி இருக்கோ அங்கெல்லாம் பெண்களை அடக்குனாங்க. பெண்களை அடக்கி, ஏன்னா வேலைக்காக ஆண்களுக்குள்ளே ஒரு போட்டி நடக்கும்போது அந்த போட்டியில் பெண்கள் எதுக்கு இடையில உள்ளே வரணும் அப்படின்னு இப்போ பெண்களை வந்து ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, அது ஒரு பாலிடிக்ஸ், வேலை பாலிட்டி, வேலையில் நடக்கிற ஒரு பாலிடிக்ஸ். அது பெண்களை வீட்டில் எல்லாரும் ஆண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் வீட்டில் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு. அப்போ நீர் வளம் நிலவளம் இருந்தால் தான் நம்ம அப்போ எங்கே இருக்கணும் எதிர்காலத்தில் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியலும் செயலிழந்துரும். அதுக்கப்புறம் இந்த மனிதர்கள் எங்கே பசுமையான இடம் நோக்கி போயிடணும். ராஜஸ்தான்லலாம் இருக்கக்கூடாது. அதே போல் அரேபிய பாலைவனத்தெல்லாம் காலி பண்ணிட்டு ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போயிடுங்க, தென்னாப்பிரிக்கா போயிடுங்க. அதை பற்றி நான் வேற ஒரு வீடியோ பேசுகிறேன். இந்த வீடியோத்தோடு முடிச்சுக்கிறேன்.